இந்த மிஷினை ஒருத்தவங்க வேலை பார்க்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒரு எலக்ட்ரிக் ஸ்க்ரூ டிரைவர். இதில் என்ன ப்ராப்ளம்னா சுத்தமாக ஆன் ஆகலை. சார்ஜரை மாட்டிட்டு ஆன் பண்ணாலுமே ஆன் ஆகலை. இப்போ நம்ம மாங்கு மாங்குன்னு கஷ்டப்பட்டு கழட்டக்கூடாதுன்னு தான் அந்த மிஷினே பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ணணும், எல்லாம் பிளாஸ்டிக்கு. அடுத்து நம்ம அந்த சுவிட்செல்லாம் கழட்டணும், அப்போ தான் உள்ளே இருக்கிறத வெளில எடுக்க முடியும். சுவிட்சை கழட்டும் போது இதுவும் தனியாக கழண்டு விழுந்துச்சு. இது என்னன்னா அந்த சார்ஜருக்குள்ளே இருக்க போட்டு, ஒருவேளை இதில் பேட்டரி ரிப்பேராக இருந்தால் நம்ம சார்ஜ் போடும் போது ஆன் ஆகிருக்கணும். சார்ஜ் போடும் போது ஆன் ஆகலைன்னா இந்த போர்ட்டு வந்து ரிப்பேர் ஆகிறனால தான் அப்படி ஆன் ஆகாமல் இருக்குது. வேறு எதுவும் ப்ராப்ளமாக இருக்கான்ட்டு ஃபுல்லாக கழட்டி பார்த்துக்குவோம். இப்படி பின்னாடி இழுத்தோம்னா தனியாக வராது. இந்த மூடியை கழட்டிட்டு இங்கிட்டு இருந்து இழுக்கணும். இந்த மோட்டரில் சார்ஜிங் போட்டு போயிடுச்சு, அதனால பேட்டரியும் போயிடுச்சு. நம்ம ரெண்டுத்தையும் மாற்றிக்குவோம். இதை நம்ம சால்ட்ரிங் பண்ணி மாட்ட முடியாது, ஏர் கண்ணை வச்சு தான் மாட்ட முடியும்.
பண்ணி மாட்ட முடியும் பார்ப்போம்.
இந்த சார்ஜர் போட்டு மட்டும் மாட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஒர்க்காக தான் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம மோடு சேஞ்ச் பண்ணிட்டு.